Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் தூக்கி போடக்கூடிய வேஸ்ட்டான வாட்டர் பாட்டில் வச்சு சூப்பரான எட்டு ரீயூஸ் ஐடியாஸ் தாங்க பார்க்க போகிறோம். இந்த பாட்டிலில் எவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் டிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த வாட்டர் பாட்டிலோட மூடியில் ஊக்கு இருக்குது பாருங்கள், அதை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டு கொடுங்க. இந்த மாதிரி போட்டு முடிச்சோன்னே இப்படி தாங்க இருக்கும். இப்போ இது உள்ளே வந்து தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு நம்ம செடிகள்லாம் வச்சுருப்போம் பாருங்கள், அதுக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட இந்த வாட்டர் பாட்டிலை யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும், நம்மளுக்கு ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி அழகாக வந்து ஸ்ப்ரே ஆகும் தண்ணி. இது சில சமயம் வந்து நம்ம வீட்டில் செடிகள் வச்சுருந்தா நம்ம ஜொக்குலேயே ஏதாவது ஊற்றும் போது வந்து கீழே வந்து ஊற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி பாட்டிலில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடும்போது பார்த்தீங்கன்னா அழகாக அந்த செடிகளுக்கு ஸ்ப்ரே பண்ணால் வேற எங்கேயும் வந்து சிந்தாமல் இருக்கும் தண்ணி. இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் அதே போல் இன்னொரு வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் வந்து நான் எந்த மாதிரி கட் பண்ண சொல்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு கட் பண்ணி கொடுங்க. கட் பண்ணி முடிச்சோன்னே இதோட மேல் பாகம் இருக்குது பாருங்கள், அதில் வந்து கத்திரிக்கோல் வச்சு இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி விட்டுக்கிட்டே வரணுங்க வரிசையாக. அதாவது ஒரு அரை இன்ச்சு கேப்பில் வந்து தொடர்ந்து வரிசையாக அப்படியே நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சோடனே இப்படி தாங்க இருக்கும். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டான ஏதாவது குச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து உடஞ்சி போனால் மாப் குச்சி எடுத்திருக்கேன். அந்த மாப் குச்சியில் வந்து இதோட பாட்டிலோட வாய்ப்பகுதியை வந்து ஃபிட் பண்ணுங்க. இந்த பாட்டிலோட வாய்ப்பகுதி வந்து கொஞ்சம் அந்த மாப் குச்சியை விட கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் சின்ன வாய்ப்பகுதியாக இருந்தால் எடுத்தீங்கன்னா கரெக்டாக அது உள்ளே ஃபிட் ஆகிக்கும். நான் வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா இதை அப்படியே மாட்டி விட்டுட்டு இதில் வந்து ஹீட் பண்ண போகிறேங்க. ஹீட் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டில் வந்து அந்த குச்சியோட வந்து நல்லா ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கலாம். நீங்கள் பாட்டில் வந்து கரெக்டான சைஸில் எடுத்திங்கன்னா இதெல்லாம் செய்யணும்னு தேவையில்லை. எனக்கு கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால நான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டேன். இப்போ இது மாதிரி ஒட்டி முடிச்சோன்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒட்டடை குச்சாக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வீட்டில் ஒட்டடை தட்டி விடுறதுக்கு ஒட்டடை குச்சி இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. இதில் வந்து நம்ம ஒட்டடை தட்டி விடும்போது பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து ஒட்டடெல்லாம் ரிமூவ் ஆகிருங்க. இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து நம்ம ஒட்டடை குச்சா வந்து இந்த பாட்டில் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது பொருட்கள் வந்து இது மாதிரி கவரில் வாங்கி வச்சுருப்போம், மளிகை ஜாமான் பொருட்கள். அதை வந்து நம்ம கொட்டும் போது பார்த்தீங்கன்னா சில சமயம் கீழே வந்து கொட்டிருங்க. அந்த மாதிரி கொட்டாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் பாட்டிலில் வந்து இதோட வாய்ப்பகுதி இருப்பாருங்க, அதை வந்து இந்த மாதிரி சைஸ்க்கு வந்து கட் பண்ணிவிட்டு அந்த பாட்டிலை வந்து அந்த கவர் இருக்குது பாருங்கள், அது உள்ளே வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொட்டும் போது பார்த்தீங்கன்னா ஒன்று கூட கீழே சிந்தவே சிந்தாதுங்க. நம்ம பொருட்களும் வேஸ்ட் ஆகாது. இதுக்கப்புறம் நம்ம இதை அப்படியே வந்து மூடி போட்டு கூட வச்சுக்கலாம். நீங்கள் பொருட்கள் கொட்டுறப்ப மட்டும் இதை யூஸ் பண்ணிக்கிட்டாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே கூட இதை நம்ம மூடி போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாங்க. இதுவுமே சூப்பரான ஐடியா தாங்க, ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் பாட்டிலோட மேலே அந்த வாய்ப்பகுதி இருக்குது பாருங்கள், அதை மட்டும் இந்த மாதிரி தனியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வேஸ்ட்டான குச்சி எடுத்துக்கோங்க. நான் மாப் குச்சி தாங்க எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் வே வேஸ்ட்டான கிளாத் ஏதாவது எடுத்துக்கோங்க. நான் வந்து பழைய துண்டை வந்து ரெண்டாக மடக்கி போட்டிருக்கேங்க. இப்போ இதை வந்து இந்த துண்டை வந்து நல்லா விரித்து விட்டுட்டு இதில் சென்டராக பார்த்து அந்த மாப் குச்சியை வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இப்படி மேலே இழுத்து விட்டுட்டு இதோட வாய்ப்பகுதி இருக்குது பாருங்கள், அதில் வந்து நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருந்த பாட்டிலை வந்து ஃபிட் பண்ணிக்கணுங்க. நம்ம துண்டோட சேர்த்து ஃபிட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது நல்லா வந்து டைட்டாக ஃபிட் ஆகிக்கோங்க. ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதோட மூடியை போட்டு மூடிடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான மாப் வந்து நம்ம ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் சின்ன குச்சி இருந்தால் அதில் கூட நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பசங்க ஏதாவது டீ காஃபியை ஊற்றிட்டா கூட நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த வாட்டர் பாட்டில் மூடி அந்த மேல் பகுதி இருந்தால் மட்டும் போதும், நம்ம சூப்பராக வந்து இந்த மாதிரி மாப் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி மேல் வாய் பகுதி இருக்க பாருங்கள், மூடியோடு சேர்த்து அது மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த மூடியில் வந்து சென்டராக ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பாத்திரம் கழுவுறதுக்கு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சுருப்போம் பாருங்கள், அந்த ஸ்க்ரப்பர் எடுத்துக்கோங்க. அது கூடவே ஒரு நூல் எடுத்துக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங்கான நூலாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பர் உள்ள அந்த நூலை வந்து சென்டராக பார்த்து விட்டுட்டு இதை வந்து அப்படியே வந்து அந்த பாட்டிலோட உள்பகுதி வழியாக விட்டு வாய்ப்பகுதி வழியாக வெளியே எடுத்துக்கிடுங்க. எடுத்துகிட்டு அந்த மூடி ஹோல் போட்டிருக்கோம் பாருங்கள், அது உள்ளே விட்டு நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுக்கலாங்க. இப்படி முடிச்சு போட்டு விட்டோம்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கலண்டு வராது. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்கு தாங்க. நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு கழுவும் போது பார்த்தீங்கன்னா நம்ம கைகளுக்கு வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகுங்க. அதனாலே வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வந்து நிறைய பேர் போட மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கடினமான கரை உள்ள பாத்திரத்தை க்ளீன் பண்ணுறதுக்கு இதை வச்சு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், கைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இது அப்படியே கூட நீங்கள் அந்த மேலே நூல் இருக்குது பாருங்கள், அதை ஏதாவது ஒரு ஆணியில் கூட மாட்டி விட்டுக்கலாம் கழுவி முடித்தோன்னே. இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் அதே மாதிரி வாட்டர் பாட்டில் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் வந்து மேலே உள்ள அந்த பகுதியில் வந்து லேசாக வந்து கட் போட்டு விட்டுக்கிறேங்க. எல்லா பக்கமும் அப்படி சுற்றி வந்து லைட்டாக வந்து கட் போட்டு விட்டுக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தரைகளில் சுவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாசி பிடிச்சிருக்கோங்க. சில இடங்களில் மட்டும் தண்ணி வந்து அதில் புழங்கிட்டே இருக்கிறதுனால அந்த இடங்கள்ல பாசி பிடிச்சிருக்கும். அதை வந்து நம்ம தொடப்பத்தை வந்து போட்டு தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும், ரொம்ப வந்து போகவே போகாது. அப்படி உள்ள நேரத்தில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு இதை வச்சு நீங்கள் வந்து தேய்ச்சி விட்டிங்கன்னா லேசாக தேய்ச்சி விட்டாலுமே அது ஈஸியாக போயிருங்க. ஏன்னா அது பாட்டில் வந்து நம்ம ஓரத்தில் கட் பண்ணியிருக்கிறதுனால ஈஸியாக வந்து அந்த பாசிலாம் ரிமூவ் ஆகி வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கள் வீட்டு வாசலில் லைட்டாக வந்து அந்த இடத்துல பாசி பிடிச்சிருக்கு. இப்போ இந்த பாசியை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு நான் லைட்டாக தாங்க தேய்க்கிறேன். இதை வச்சு எவ்வளோ சூப்பராக ரிமூவ் ஆயிடுது பாருங்கள். நெக்ஸ்ட் இப்போ என்னென்னு பார்க்கலாம்.
ஒரு பாட்டில் வந்து நான் எடுத்திருக்கேங்க. இது வந்து அரை லிட்டர் பாட்டில் தான். இந்த ஷேப்பில் வந்து உங்களுக்கு எந்த பாட்டில் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இதை விட கொஞ்சம் பெரிய பாட்டிலாக இருந்தாலுமே அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து எனக்கு என்கிட்ட உள்ள பாட்டிலை வச்சு நான் வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் உள்ள ஸ்டிக்கர்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மேலே வந்து நான் எப்படி மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இதே போல் வந்து மேலே வந்து கட் பண்ணிக்கணும். அதே போல் கீழ் சைடு வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் ரெண்டுத்தையும் வந்து கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு வேஸ்ட்டான கார்ட்போர்டு வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து இது போல் நம்ம கீழ் சைடு வந்து கட் பண்ண பாருங்கள் பாட்டில், அதை வச்சு ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ரெண்டு பீஸாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு பீஸையும் வந்து ஃபெவிகால் போட்டு ஒன்றா வந்து ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு நம்ம அந்த கட் பண்ண பாருங்கள் கீழ் சைடு பீஸ், அதை வந்து நம்ம அப்படியே வந்து இந்த கார்ட்போர்டு மேலே வச்சு குளூகன் அப்ளை பண்ணி ஒட்டுங்க. அப்படி இல்லைன்னா ஃபெவிக்விக் ஒட்டிக்கலாம், இல்லை ஃபெவி பாண்ட் ஒட்டிக்கலாம். மூணில் ஏதாவது வந்து வச்சு ஒட்டுங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒட்டி முடிச்ச பிறகு இதோட மேல் பாகம் வந்து கட் பண்ணி வச்சிருந்தேன் பாருங்க, அது அதோட மூடி இருக்கு பாருங்க வாய்ப்பகுதி, அதுலேயுமே வந்து குளுகன் அப்ளை பண்ணிட்டு இதே போல் சென்டராக வந்து ஒட்டி விட்டுருங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன் நான் எப்படி வந்து ஒட்டியிருக்கேன்ட்டு. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து எதுக்குன்னு வந்து நீங்களே வந்து கெஸ் பண்ணுங்கள். கெஸ் பண்ணிங்கன்னா எனக்கு உடனே வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ இது நம்ம மெழுகுபத்தி ஸ்டாண்டாக தாங்க வந்து யூஸ் பண்ண போகிறோம். மெழுகுபத்தியை வந்து கொளுத்திட்டு அந்த மெழுகுபத்தி உருகுனதை வந்து அந்த மூடியில் வந்து ஒரு டூ த்ரீ ட்ராப் வந்து விட்டுட்டு நம்ம வந்து மெழுகுபத்தியை வந்து நிற்க வைக்கும்போது கீழே விழாமல் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்குங்க. நிற்க வச்ச பிறகு அதுக்கப்புறம் அந்த மேலே மேல் மூடி இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த மெழுகுபத்தி உள்ளே விட்டு அப்படியே வந்து மூடி விட்டுடலாங்க. இப்படி வந்து செய்யும்போது நம்மளுக்கு மெழுகுபத்தி வந்து கீழே எங்கேயுமே வந்து உருகி வந்து ஊற்றாமல் இருக்கும். அதுலேயே வந்து நம்மளுக்கு கலெக்ட் ஆகிக்கும். பார்க்குறதுக்குமே வந்து ரொம்பவே வந்து அழகாக நீட்டாக இருக்குங்க. நீங்கள் இந்த ஐடியாவுக்கு இன்னும் கொஞ்சம் பெரிய பாட்டில், அதாவது ஒரு லிட்டர் பாட்டில் எடுத்தால் கூட அதுவுமே வந்து இன்னுமே வந்து நல்லா இருக்குங்க. ஏன்னா அந்த மெழுகுபத்தி வந்து அந்த பாட்டில் வந்து டச் ஆகாமல் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் ஐடியா என்னன்னு பார்க்கலாம். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் குட்டி பாட்டில் வந்து எடுத்திருக்கேங்க. இதில் வந்து ரெண்டு பாட்டில் வந்து எடுத்துக்கணும். இந்த ரெண்டு பாட்டிலையும் வந்து இதோட வாய் பகுதி இருக்குது பாருங்கள், இதை மட்டும் வந்து நம்ம தனியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. ரெண்டு பாட்டிலையும் ரெண்டு மூடி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு மூடி வந்து கட் பண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ இதை வந்து அன்ஈவனாக இருக்கும் பாருங்கள் நம்ம கட் பண்ணதில், அதெல்லாம் வந்து ஈவனாக வந்து நல்லா கட் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து ஒன்றா வந்து வச்சு ஒட்டும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுடலாங்க. இப்போ அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து இப்படியே கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக என்கிட்ட ஒரே ஒரு பீஸ் வந்து இந்த மாதிரி லேஸ் இருந்துச்சு, ஸ்டோன் வச்ச லேஸு. இதை வந்து நான் அப்படியே வந்து சென்டராக வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இதை அப்படியே கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதில் வந்து நம்ம குட்டி குட்டி திங்ஸ்லாம் வந்து வச்சுருப்போம் பாருங்கள், அதெல்லாம் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற ரிங்கு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்டோன்ஸு, இதெல்லாம் கூட நம்ம வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெளியூர்லாம் போகும்போது டேப்லெட் ஏதாவது எடுத்துகிட்டு போனால் அதை வந்து நம்ம இதில் வந்து போட்டு எடுத்துகிட்டு போய்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பென் டிரைவர், இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பொருட்கள், மிஸ் ஆகிற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் வந்து சிம் கார்டு, மெமரி கார்டு எல்லாத்தையுமே நம்ம இதில் வந்து போட்டு வச்சுக்கும்போது ரொம்பவே வந்து நீட்டாக இருக்குங்க. அதே சமயம் எங்கேயும் வந்து தொலைஞ்சு போகாமல் இருக்கும். இதை வந்து நம்ம போட்டுட்டு நம்ம ஹேண்ட்பேக்கில் கூட போட்டு எடுத்துகிட்டு போகலாங்க. ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துருக்காங்க. இதோட ஸ்டிக்கர் வந்து ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துருங்க. அடுத்ததாக வந்து மேலே உள்ள பார்ட்டை வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கணும் இந்த சைஸில்.
இதே போல் கட் பண்ணிக்கணும். அதே போல் கீழே வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ நான் ரெண்டுத்தையும் வந்து கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போது கட் பண்ண பிறகு இந்த மாதிரி தாங்க இருக்கும். இதோட சென்டர் பீஸை வந்து நான் தனியாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து அப்படியே உள்ளே விட்டு ஒன்றா வந்து ஜாயின் பண்ணிக்கணுங்க. அதாவது மேலே உள்ள பீஸை வந்து கீழே உள்ள பீஸோட அப்படியே உள்ளே விட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ ஜாயின் பண்ணி முடிச்சோன்னே இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக மேலே வந்து சுற்றி வந்து அந்த ஜாயின் பண்ண இடம் இருக்குது பாருங்கள், அதில் ஃபுல்லாக வந்து ஒரு நாலஞ்சு டைம் வந்து நம்ம நல்லா வந்து டேப் போட்டு ஒட்டிடுங்க. அப்போ தான் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கலண்டு வராமல். இப்போ அவ்வளோதாங்க, க்யூட்டான ஒரு குட்டி பாட்டில் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம ஆணி, அந்த ஸ்க்ரூ இந்த மாதிரிலாம் கூட நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நான் வந்து அப்படி தான் வந்து போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த விருப்பமான பொருளோ அதை வந்து நீங்கள் போட்டு வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். குட்டி பாட்டிலாக இருக்கிறதுனால உங்களுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வந்து வசதியாக இருக்குங்க. இதில் வந்து ஃபுட் ஐட்டம்ஸ் மட்டும் வந்து போட வேண்டாம், மற்றபடி மற்ற நம்ம யூஸ் பண்ணுற ஐட்டம்லாம் நம்ம வந்து போட்டு வச்சுக்கலாம். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த வாட்டர் பாட்டிலில் கட் பண்ண நடு பீஸ் இருக்குது பாருங்கள், அதையுமே வந்து அந்த சைஸ்க்கு வந்து ஒரு கார்ட்போர்டு வந்து கட் பண்ணிவிட்டு அதையுமே வந்து குளுகன் போட்டு அப்ளை பண்ணி இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுடலாங்க. அதாவது ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கும். இதில் வந்து நல்லா சுற்றி வந்து குளுகன் போட்டு அப்ளை பண்ணி ஒட்டிங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதை இன்னும் கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ணுறதுக்காக என்கிட்ட உள்ள ஸ்டிக்கரை வந்து அப்படியே வந்து ஒட்டி விடுறேன். ஆனால் அந்த பிளாஸ்டிக்கில் வந்து அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டும் போது அவ்வளோவா ஸ்ட்ராங்காக இருக்காதுங்க. கொஞ்சமாக வந்து அதில் குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒட்டி விடுங்க. அப்போ வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதை நம்ம பென்சில் பேனா போடுற ஸ்டாண்டாக தாங்க வந்து யூஸ் பண்ண போகிறோம். நம்ம பசங்களுக்கு இது மாதிரி வந்து ரெடி பண்ணி கொடுத்தோம்னா அதில் வந்து அவங்களுக்கு விருப்பமான பொருள் வந்து அவங்க போட்டு ஸ்டோரேஜ் வந்து பண்ணி வச்சுப்பாங்க. அப்புறம் அந்த மேலே உள்ள வாய்ப்பகுதி இருக்குது பாருங்கள், அதில் வந்து நான் கொஞ்சமாக செல்லோ டேப் போட்டு ஒட்டியிருக்கேங்க. அப்போ வந்து அது கீறாமல் இருக்கும், அதுக்காக வந்து நான் ஒட்டியிருக்கேன். அதை வந்து நான் வீடியோ எடுக்க மறந்துட்டு நீங்கள் வந்து செய்யும்போது அந்த வாய்ப்பகுதியில் வந்து கொஞ்சமாக செல்லோ டேப் போட்டு அப்படியே வந்து வரிசையாக வந்து ஒட்டி விட்டுருங்க ஃபுல்லாகவுமே. அப்போ வந்து நம்மளுக்கு பசங்களுக்கு எடுக்கும்போது கொல்லும்போது கை வந்து கீறாமல் இருக்கும். ஒரே ஒரு பாட்டில் வச்சு நம்ம ரெண்டு சூப்பரான ஐடியா வந்து ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் அதே போல் ஒரு லிட்டர் வாட்டர் பாட்டில் வந்து எடுத்திருக்கேன். அதோட கீழ் சைடு வந்து இது போல் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதோட சென்டரில் வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு கொஞ்சம் வந்து கேப் விட்டு அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் எப்படி வந்து கட் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக வந்து கட் பண்ணிடுறோம்னா அந்த வாய் பகுதி கிட்ட அதுக்கிட்ட வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பரான ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம என்னவா யூஸ் பண்ண போகிறோம்னா கப் ஹோல்டர் தாங்க நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். டீ கப்லாம் போட்டு வைக்கிற ஹோல்டராக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த மாதிரி நான் வந்து நம்ம போட்டு வைக்கும்போது நிறைய கப் வந்து இதில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி பண்ணி வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே வந்து வசதியாக இருக்கும். இடத்த வந்து அடைக்காமலும் இருக்கும். நம்ம கிச்சனில் வந்து ஒரு ஓரமாக வந்து இது மாதிரி வச்சுட்டோம்னா நிறைய கப்பை வந்து இதில் வந்து போட்டு வச்சுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு கப்பு மட்டும் உங்கள்கிட்ட வச்சு வந்து காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம எடுத்துகிட்டு வச்சுக்கலாம், ரொம்பவே வந்து சேஃபாகவும் இருக்கும். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நான் இது போல் ஒரு பாட்டில் வந்து எடுத்திருக்கேங்க. இந்த பாட்டில் வந்து கீழ்ப்பகுதியை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கீழ்ப்பகுதி கட் பண்ண பாருங்கள், அதையுமே வந்து நம்ம சூப்பரான ஒரு ஐடியா வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதில் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சின்ன சின்ன ஹோல் வந்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல் வந்து சுற்றி வந்து போட்டுக்கோங்க. அதே போல் இந்த வாட்டர் பாட்டிலையும் வந்து சைடில் வந்து ரெண்டு ஹோல் வந்து போட்டிருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி வந்து ரெண்டு ஹோல் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ரெண்டு ஹோல் வந்து போட்டோம் பாருங்கள். அதில் வந்து நூலோ கயிறோ வந்து இது மாதிரி உள்ளே விட்டு கட்டி நம்ம ஆணியில் வந்து தொங்க விடுற மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ இதை வந்து நம்ம வீட்டில் எங்கேயாவது ஒரு ஆணியில் வந்து மாட்டி வச்சிட்டோம்னா இதில் நம்ம கொடை வந்து ஆர்கனைஸ் வந்து பண்ணி வச்சுக்கலாங்க. மழை கால டைமாக இருக்கும்போது நம்ம வெளியே போயிட்டு வந்து அந்த தண்ணியோட வந்து அந்த கொடையை வந்து வாசல் வைக்கும்போது எங்கே பார்த்தாலும் வந்து அது ஈரமாயிருங்க. இந்த மாதிரி நம்ம கொடையை வந்து போட்டு வைக்கும்போது கீழே எல்லாம் அந்த மூடி வந்து ஓப்பன் பண்ணி விட்டோம்னா தண்ணியெலாம் வந்து அதில் வந்து ரிமூவ் ஆயிரும். இது மழை கால டைம் இல்லை, இருந்தாலுமே வந்து நம்ம கொடை ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறதுக்காகவும் நம்ம இதை வந்து வச்சுக்கலாம். மழை கால டைம்லேயும் நம்ம இந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா குட்டி வாட்டர் பாட்டில் இருக்குது பாருங்கள், பத்து ரூபா பாட்டில். அந்த பாட்டிலோட மூடியில் சின்ன சின்ன ஹோல் போட்டு நம்ம ஸ்ப்ரே பாட்டில் மாதிரி கூட இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம கடையில் காசு கொடுத்து அதிகமாக ஸ்ப்ரே பா ஸ்ப்ரே பாட்டிலாம் வந்து வாங்கணுங்கிற அவசியமே கிடையாது. நம்ம கிட்டே இருக்கிற பாட்டிலில் வந்து மூடியில் ஹோல் போட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாங்க. நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாட்டில் வந்து எடுத்துக்கலாங்க. இதோட ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மேல் பக்க பகுதி இருக்குது பாருங்கள், அதையும் கீழ் பகுதியும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ண பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதோட மூடியை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இந்த கீழ்ப்பகுதி இருக்குது பாருங்கள், அது உள்ளே வந்து இப்படி வந்து வச்சு விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக தாங்க வந்து நம்ம மாற்றிக்க போகிறோம். அது என்னென்னு வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து கீழே வந்து ஒரு பாட் வந்து கட் பண்ணி ஹோல் போட்டு வச்சுருந்தோம் பாருங்கள். அதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா நம்ம வீட்டு கிச்சன் சிங்கில் வந்து அந்த ஓட்டையில் வந்து எதுவுமே போய் அடைக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம இதை வந்து போட்டு வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது குப்பை எதுவுமே போய் அதில் வந்து அடைச்சிக்காமல் இருக்கும். நம்மளுக்கு சிங்க் வந்து அடைக்காமல் இருக்கும். நம்ம வந்து இதில் ஹோல் வந்து போட்டுக்கிறதுனால தண்ணி வந்து ஈஸியாக வந்து இறங்கிருங்க. எந்த குப்பையுமே இருந்தாலும் அதில் வந்து கலெக்ட் ஆயிரும். நம்ம அதை எடுத்து வந்து ரிமூவ் பண்ணிக்க வேண்டியதான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ண பாருங்க. அதை வந்து நம்ம எதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா நம்ம பாத்திரம் கழுவிட்டு அந்த ஸ்பாஞ்சு வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஸ்பாஞ்சில் உள்ள தண்ணியெலாம் வந்து அந்த பாட்டிலில் வந்து கலெக்ட் ஆயிருங்க. நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஐடியாவும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது ஒரு குறிப்பு கூட உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.